கார்த்திகை தீப திருவிழா இன்று அதிகாலை பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கிய கார்த்திகை தீப திருவிழா பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா பத்து நாட்கள் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நகரின் காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் துவங்கி மறுநாள் பிடாரி அம்மன் மற்றும் விநாயகர் உற்சவம் நடைபெறும். இதனை அடுத்து நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள அறுபத்தி மூன்று அடி உயரம் உள்ள தங்க கொடி மரத்தில் கார்த்திகை தீப கொடியேற்று விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதைத் தொடர்ந்து பத்து நாட்கள் காலை மற்றும் மாலையில் பஞ்சமூர்த்திகள் மாட வீதி உலா நடைபெறும். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபத்தின் முக்கிய நிகழ்வான பரணி தீபம் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் முன்பாக ஏற்றப்பட்டு பின்பு அன்று மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகா தீபம் என்று அழைக்கக்கூடிய கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இந்த நிகழ்வை காண தமிழகம் மட்டுமல்ல, அது வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் சுமார் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய அடிப்படைகளுக்காக நாளை காலை ஆறு மணி அளவில் அண்ணாமலையார் ராஜகோபுரம் முன்பாக பந்தக்கால் முகூர்த்தம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் சம்பந்த விநாயகர் சன்னதியின் முன்பாக அந்த காலுக்கு மஞ்சள், குங்குமம், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்பு மேளதாளத்துடன் சம்பந்த விநாயகர் சன்னதியில் இருந்து ஊர்வலமாக வந்த பந்தக்கால் அண்ணாமலையார் ராஜகோபுரத்தின் முன்பாக நடப்பட்டது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அதிகாலையில் பரணி தீபம் மற்றும் மாலை ஆறு மணி அளவில் மகா தீபம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.